ஹாய், குட் ஈவினிங். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னாக்கா மட்டர் புலாவ் பண்ணியிருக்கேன். பட்டாணி வச்சு புலாவ் பண்ணியிருக்கேன். அந்த புலாவ் வந்து எப்படி பண்ணணுங்கிறத நான் சொல்கிறேன். ரொம்ப ஈஸியான மெத்தட் இது. மூணு பல் பூண்டு, மூணு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, இதை மட்டும் நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துட்டு நம்ம செய்ய வேண்டிய பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பட்டர் இல்லைனாட்டி கீ இல்லைனாட்டி எண்ணெய், இது மூணுத்தில் எதனா ஒன்று சேர்த்துக்கலாம். என்கிட்ட வந்து எண்ணெய் தான் இருந்தது, நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம தாளிக்கிற சாமான் நம்ம போட்டுக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி பூ இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி எதனா சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜீரகம் நான் சேர்த்துருக்கேன். இன்றைக்கி எப்போவுமே பார்த்திங்கன்னா பெருஞ்சீரகம் சேர்ப்பேன், இன்றைக்கி ஜீரகம் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இந்த ஜாமான்களையும் போட்டு நல்லா வதக்கிட்டு ரெண்டு பெரிய ஆனியன் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருக்கேன். இப்போது இப்போ அது கூட கட் பண்ணி வச்சுருக்கிற கேரட்டையும் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா பட்டாணி வந்து பாயில் பண்ண தேவையில்லை, ஃப்ரெஷ்ஷான பட்டாணிங்கிறதுனால அப்படியே டேரெக்டாகவே சேர்த்துக்கலாம், சீக்கிரமாகவே பாயில் ஆகிடும். இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னாக்கா புதினா கொத்தமல்லி கொஞ்சம் கொஞ்சம் போட்டிருக்கேன். இதெல்லாம் போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு நம்ம வந்து அதுக்கு தகுந்த அளவு தண்ணி போ ஊற்றிக்கலாம். அதில் இப்போ அரிசி வந்து ஒரு கப்புக்கு ரெண்டு கப்பு வந்து தண்ணி ஊற்றினா போதும். ஒன்றரை கப் சில பேர் ஊற்றுவாங்க, அந்த மாதிரி தேவையில்லை. ஏன்னா தேங்காய் பால் கடைசியில் நம்ம சேர்க்க போகிறோங்கிறதுனால. இப்போ பார்த்திங்கன்னா பாதி வந்து தம் ஆயிடுச்சு, கொஞ்சம் லைட்டாக தண்ணி இருக்குது. இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணணுன்னாக்கா நம்ம ஒரு மூணு ஸ்பூன் தேங்காய் வந்து எடுத்து மிக்சியில் என்ன அரைச்சிட்டு கொஞ்சம் மட்டும் தண்ணி சேர்த்துட்டு அந்த தேங்காய் பால் மட்டும் தனியாக எடுத்துட்டு இப்போ பாயில் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா மேலே நம்ம ஊற்றிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம தம்மில் போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு எடுத்து திறந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த மாதிரி புலாவ் உங்களுக்கு ரெடி ஆகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த புலாவில் பார்த்தீங்கன்னாக்கா தேங்காய் பால் மட்டும் கூட சேர்த்து பண்ணலாம்.